எல்லோருக்கும் வணக்கங்க. இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, சனி பெயர்ச்சி பலன்கள் டிசம்பர் மாதம் நடைபெற்றது இல்லையா, அதனுடைய பலன்கள் வந்து துலாம் ராசிக்கு எப்படி இருக்குது அப்படின்றத பற்றி பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னால் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள், உடனுக்குடன் பதிவினை பெறலாம். துலாம் ராசிக்கு ஐந்தாம் இடத்திற்கு வருகிறப்ப சனி பகவான் வந்து சுப அசுப நிகழ்வுகளை கொடுக்க போகிறார். அது என்னன்னு பார்த்தோம்னா, சனி தன்னுடைய மூன்றாம் பார்வையாக கலத்திரஸ்தானத்தை பார்க்குறாருங்க உங்களுக்கு. அதனால் என்ன கிடைக்க போகுதுன்னா, இது வரைக்கும் தட்டிகிட்டே போன சுப காரியம் தொடர்பான முயற்சிகள் வந்து உங்களுக்கு கைக்கூடி வருங்க. வழக்கு சார்ந்த விஷயங்களில் தெளிவான முடிவுக்கு பின்பு வெற்றியை வெளிப்படுத்துவது தான் நல்லதுங்க. போட்டித் தேர்வு தொடர்பான செயல்பாடுகளில் ரொம்ப ஈடுபாடாக இருப்பீங்க, முயற்சியும் செய்யணுங்க. பங்கு சந்தைன்னு வச்சுருக்கோங்களேன், அதில் வந்து தே முதலீடு செய்யும்போது தேவையை அனுசரித்து தான் செய்யணும், யோசித்து தான் செய்யணுங்க.
சனி பெயர்ச்சி பலன்கள் கூறிட்டுருக்கோம் இல்லையா, இதெல்லாம் பொதுவான பலன்கள் தான். அவரவர்களுடைய தசா புத்தியை பொறுத்து பலன்கள் வந்து சிறிது மாறுபடும். இருந்தாலும் துலாம் ராசிக்கு இந்த காலம் ஏற்றமான காலம்தான்.
சனி பகவான் வந்து தன்னுடைய ஏழாம் பார்வையாக சிம்ம ராசியான லாபஸ்தானம், அதாவது உங்களுடைய லாபஸ்தானத்தை பார்க்கறதுனால என்ன ஆகுதுன்னா, புதிய விஷயங்கள் தொடர்பான தேடல்களும் அதை சார்ந்த செயல்பாடுகள்லாம் இருக்கு இல்லையா, அதில் உங்களுக்கு ஆர்வம் வந்து அதிகமாகுங்க. செல்வாக்கு வந்து சொசைட்டியில் சமூகத்தில் வந்து உங்களுக்கு உயரப்போகிறது. அப்புறம் சிந்தனையெல்லாம் இருக்குது இல்லைங்களா, உங்களுக்கு அதில் எல்லாம் வந்து மேம்பாடு நடக்குங்க. அதே போல் செல செலவுகள்லாம் குறைச்சிட்டு சேமிப்பை வந்து எப்படி அதிகப்படுத்துறது அப்படின்னு யோசிப்பீங்க. அதுக்குண்டான வாய்ப்புகளும் உங்களுக்கு கைக்கூடி வருங்க இந்த காலகட்டத்தில். வெளியூர் போகணும் அப்படின்ட்டு யோசிச்சுட்டு இருந்தீங்க இல்லையா, அந்த பயண வாய்ப்புகள்லாம் இந்த டைமில் வந்து கைக்கூடி வரும். சனி பகவான் தன்னுடைய பத்தாம் பார்வையாக விருச்சிக ராசியான குடும்பஸ்தானத்தை பார்க்குறாருங்க. அதனால் என்னென்னா, பேச்சுக்களில் வந்து அனுபவ அறிவு வந்து ஜாஸ்தியாக இருக்கும் உங்களுக்கு. வாகனம் மற்றும் மனை சார்ந்த விஷயங்களின் மூலமாக ஆதாயம் கிடைக்க பெறுவீர்கள். குடும்பத்தில் வந்து நடக்கிற சுப நிகழ்ச்சினால் வந்து ரொம்ப ஹாப்பியாக இருப்பீங்க, மகிழ்ச்சியாக இருப்பீங்க. அதே போல் மற்றவர்களுடைய தேவையெல்லாம் உங்களுக்கு புரியும். அதனால் அதில் அதெல்லாம் தீர் தீர்த்து வைப்பீங்க. அவங்க என்ன அவங்களுக்கு என்னென்ன ஆசை அப்படிங்கிறதெல்லாம் பூர்த்தி செய்து கொடுப்பீங்க. சனி பகவான் வந்து உங்கள் ராசிக்கு ஐந்தாம் பாவகத்திலே இருக்கிறார் இல்லையா, அதனால என்ன பண்ணணும்னா, குல தெய்வ கோயில் எல்லாம் இருக்குது இல்லையா, அதில் வந்து போனீங்கன்னா கூட போகலைனாலும் அதை பற்றி கமெண்ட் அடிக்கிறது, அதாவது வீணாக பேசுகிறதெல்லாம் கண்டிப்பாக இந்த காலகட்டத்தில் தவிர்த்துடுங்க.
பூர்வீகம் தொடர்பாக ஏதாவது பிரச்சனை இருந்துச்சுன்னா அதில் ரொம்ப ரொம்ப பொறுமையாக க செயல்படுங்க. அதனால் உங்கள் மீது எல்லாருக்குமே நம்பிக்கை ஏற்படும். அதே போல் என்னன்னா, மனதில் இருக்க ரகசியம் ஏதாவது இருந்துச்சுன்னா யார்கிட்டேயும் வந்து பகிர்ந்துக்காதீங்க. இப்போ கவனமாக இருங்க. நிறைய ஃபங்க்ஷனு அதிலெல்லாம் கலந்துக்குவீங்க. இந்த காலகட்டத்தில் ரொம்ப ஜாலியாக இருப்பீங்க. ஆனால் வந்து என்னென்னா, புதிய வேலை தொடர்பாக முயற்சியெல்லாம் இருக்குது இல்லையா, அதில் காலதாமதங்கள் தான் ஏற்படுங்க. ஆனால் வந்து அதே டைமில் வந்து என்ன, அத்தை வழி மற்றும் மாமன் கிட்டெல்லாம் வந்து ரொம்ப சூழ்நிலையை அனுசரித்து விட்டு கொடுத்து போயிடுறது தான் நல்லது. அவங்கக்கிட்டெல்லாம் வாக்குவாதம் வச்சுக்காதீங்க. எந்த ஒரு செயல் செஞ்சாலும் அதில் அலட்சியமாக காட்டாமல் கவனமாக பார்த்து செயல்படணுங்க இந்த காலகட்டம். பொருளாதாரம் அப்படின்ட்டு எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு திருப்திகரமாகவே இருக்கும். ஆனால் ரொம்ப ஆசைப்படாதீங்க. சுப காரியம் தொடர்பான வந்து செயல்பாடுகள்னால உங்களுடைய சேமிப்பெல்லாம் குறையும். அதை பற்றி கவலைப்படாதீங்க. சுபகாரியம் நடக்கிறது நல்லது தானே. அசையா சொத்துக்கள் வாங்கும் யோகம் வந்து யோ ஏற்படும். உடல் ஆரோக்கியம்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா சனி பகவானுடைய அஞ்சாம் இடம் வந்து உங்களுக்கு வ வயிற்றுல சூடு, அது அதனால் வயிற்று வலி அதெல்லாம் வந்து காமிச்சு கொடுப்பாரு. அதே போல் நுரையீரல் தொடர்பாக இன்னல்கள்லாம் ஏற்படும். பெண்களுக்கு எடுத்துக்கிட்டிங்கன்னா கர்ப்பப்பையில் பிரச்சனைலாம் ஏற்பட்டு சரியாயிடுங்க. ஆனால் வந்து டைமுக்கு வந்து நீங்கள் வந்து எல்லாருமே ஃபுட் எடுத்துக்கிறது தான் நல்லது. பெரிதாக கவலைப்படுற மாதிரி இல்லைங்க. அஞ்சாம் இடத்துல இருக்கிறனால மருத்துவ செலவு வருங்க. அதனால் வந்து மூட்டு வலி, கணுக்கால் வலி இதெல்லாம் இருந்தாலும் கவனமாக பார்த்துக்கோங்க. குடும்பத்தில் இருக்கிற பெண்களுக்குன்னு எடுத்துக்கிட்டால் வந்து எதுவுமே வாக்குவாதம் இல்லாமல் இருக்கிறது தான் இந்த காலகட்டம் சிறந்தது. உங்களுக்கு வீ வீடு மாற்றிக்கலாமா அப்படின்னு தோணும். குடும்பத்தில் இருந்து வந்த பொருளாதார நெருக்கடி எல்லாம் படிப்படியாக குறைஞ்சிடும். அதே போல் வந்து உங்கள் உடன் பிறந்தவர்களுக்கெல்லாம் ஹெல்ப் பண்ணும்போது செல்ஃபிஷாக இல்லாமல் கொஞ்சம் வந்து சொந்தம்லாம் வேணும் இல்லையா, அதை அனுசரித்து உதவி செய்யுங்க, பரவாயில்லை. அதே போல் வந்து என்னென்னா, பொன் பொருள்லாம் வந்து வாங்கணும் அப்படின்னு சொல்லி யோசிக்கணும். யோசனையெல்லாம் வரும்போது கவனமாக செல்லுங்க, செய்யுங்க. அதே போல் வந்து பெரியவர்களிடம் வந்து கவனமோட அனுசரித்து நடந்துக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு சாதகமாக இருக்கும். பொதுவாகவே பெண்கள் வந்து இந்த காலகட்டத்தில் அழகாக இருப்பாங்க. அழகாக இருப்பாங்கன்னு சொன்னாவே அவங்களுக்கு ரொம்ப நல்லது தானே. அதே போல் வந்து என்னென்னா, அவங்களே வந்து ஆடம்பர செலவெல்லாம் குறைச்சிட்டு சேமிப்பு அதிகப்படுத்திக்குவாங்க அவங்க வந்து. ஆனால் என்னென்னா, பெரியவங்களோட வந்து அனுசரித்து போகிறது தான் அவங்களுக்கு நல்லது. அதே போல் வந்து காஸ்ட்லியான பொருள்லாம் யூஸ் பண்ணும்போதும் அதை நகை இதெல்லாம் வந்து பத்திரமா கவனமாக பார்த்துக்கணுங்க. வியாபாரம் தொழில் அப்படின்னு எடுத்துக்கிட்டால் அவங்களுக்கு வந்து நல்ல தனித்துவமாக இருக்கும், நல்லா ஜெயிச்சுட்டு வருவீங்க. ஆனால் வந்து புதிய முதலீடெல்லாம் செய்யணும்னா கவனமாக பொறுமையாக செய்யணுங்க. வருமானத்தில் இது வரைக்கும் இருந்த அந்த தடையெல்லாம் நீங்கள் பெறுவீங்க.
வெள்ளி தொழிலெலாம் ஏறி ஈடுபட்டிருக்காங்க இல்லையா, அவங்களுக்கெல்லாம் இந்த காலகட்டம் வந்து சாதகமாக இருக்கும். கூட்டு தொழில் செய்கிறவங்களாம் இருப்பாங்க இல்லையா, அவங்களுக்கெல்லாம் இந்த காலகட்டத்தில் வந்து பார்ட்னர்ஸோட கருத்து வேறுபாடு வந்தால் கூட தானாக அப்படியே மறைஞ்சு போயிடுங்க. இதெல்லாம் பொதுவான கரு பொதுவான சனி பெயர்ச்சி பலன்கள் தாங்க. உங்களுடைய தசா புத்தியை பொறுத்து சிறிது மாறலாம் அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரிஞ்சது தான். ஷார்ட்டாக சொல்லணுன்னா என்னென்னா, சிந்தனைகளில் வந்து தெளிவு, தோற்றப்பொலிவு, அப்புறம் வந்து எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்கிறதுல இருந்து வந்த தா காலதாமதம்லாம் குறையிறது, அப்புறம் வந்து வியாபார பணிகளில் இருந்து வந்த மந்த நிலையெல்லாம் நீங்கி சுறுசுறுப்பு அடைகிறது. எதுலெல்லாம் கவனமாக இருக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பேச்சில் கண்டிப்பாக கவனமாக இருக்கணுங்க. உங்கள் செயல்பாடுகள்லேயும் கவனமாக இருக்கணும். ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப்னா ஒருத்தருக்கு ஒருத்தர் அனுசரித்து போகிறது தான் நல்லது. அப்புறம் வந்து கிடைக்கிற இப்போ வந்து வருவாய் வந்து கிடைக்குது இல்லையா, அதை வந்து சேமித்து வச்சுக்கணும். ஏதாவது அசையா சொத்தாச்சும் வாங்கி போட்டு நல்லா பண்ணிக்கிறது இந்த காலகட்டத்தில் நல்லதுங்க. சுக்கிரனை ராசிநாதனாக கொண்ட துலாம் ராசிக்காரர்கள் வந்து இந்த சனி பெயர்ச்சினால இதுவரை இருந்த அந்த கடினமான சூழல்லேருந்து மீண்டு வர போகிறீங்க. குடும்பத்தில் மகிழ்ச்சி, உற்சாகம் அதிகரிக்க போகிறது. சமூகத்தில் வந்து உயர்ந்த அந்தஸ்து முன்ன உள்ளவர்களின் நட்புலாம் கிடைக்கப்பெறும். அதனால் உங்களுக்கு உயர் பதவிகள் தேடி வரும். வேலையெல்லாம் இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு என்னென்னா வேலை வந்து ஜாஸ்தியாக இருக்கவங்க, ஒர்க்லோடு ஜாஸ்தியாக இருக்கும். அதே போல் வந்து உழைப்புக்கேற்ற ஊதியம் கிடைக்க பெறுவாங்க. ஆனால் வந்து கூட வேலை செய்கிறவங்களும் உங்கள் மேலே பொறாமையாக இருப்பாங்க. எடுத்த காரியங்களில் கொஞ்சம் கொஞ்சம் தடை ஏற்படுங்க. வியாபாரம் செய்கிறவங்களுக்கு நல்ல பொருளாதார வளர்ச்சி இருக்குங்க. கொடுக்கல் வாங்கலில் உள்ள சிரமங்கள் குறையும். பரிகாரம் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா குலதெய்வத்தை வணங்கி வர்றது தாங்க உங்களுக்கு பரிகாரம். அதை வந்து குலதெய்வத்தை வணங்கி வர வர உங்களுக்கு நல்லதே நடக்குங்க.
இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.